Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வேகமாக உடல் எடையை குறைக்க உதவும் 3 நாள் மிலிட்டரி டயட் பற்றி தெரியுமா?
tamilvoice.com.
உடல் எடையை குறைக்க உதவும் பல டயட்டுகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் 3 நாள் மிலிட்டரி டயட் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? ஆம், மிலிட்டரி டயட் என்பது ஒரே வாரத்தில் 4.5 கிலோ வரை எடையை குறைக்க உதவும் ஓர் 3 நாள் டயட். உண்மையிலேயே இது முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியும் என்று கூறலாம். ஏனெனில் பலர் இந்த டயட்டை பின்பற்றி உடல் எடையை குறைத்ததோடு நல்ல உடல் வடிவத்தையும் பெற்றுள்ளனராம். சரி, இப்போது அந்த 3 நாள் மிலிட்டரி டயட் குறித்து பார்ப்போம். அதை எப்படி பின்பற்றி உங்கள் உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். காலை உணவு: அரை கிரேப்ஃப்ரூட், பப்ளிமாஸ் பழம், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை வெண்ணெய், 1 கப் காஃபி அல்லது டீ.
tamilvoice.com.
மதிய உணவு: அரை கப் வேக வைத்த சூரை மீன், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட், 1 கப் காஃபி அல்லது டீ. இரவு உணவு: 100 கிராம் வேக வைத்த இறைச்சி, 1 கப் வேக வைத்த பச்சை பட்டாணி, அரை வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், 1 கப் வெனிலா ஐஸ்கிரீம்.
tamilvoice.com.
காலை உணவு: ஒரு வேக வைத்த முட்டை, ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட், அரை வாழைப்பழம்.
tamilvoice.com.
மதிய உணவு: 1 கப் காட்டேஜ் சீஸ், ஒரு வேக வைத்த முட்டை, 5 உப்பு பிஸ்கட். இரவு உணவு: 2 வேக வைத்த ஹாட் டாக்ஸ், 1 கப் வேக வைத்த பிராக்கோலி, அரை கப் கரட், அரை வாழைப்பழம், அரை கப் வெனிலா ஐஸ்கிரீம். காலை உணவு: 5 உப்பு பிஸ்கட், ஒரு துண்டு சீடர் சீஸ், ஒரு ஆப்பிள்.
tamilvoice.com.
மதிய உணவு: ஒரு வேக வைத்த முட்டை, ஒரு பிரெட் ரோஸ். இரவு உணவு: 1 கப் வேக வைத்த சூரை மீன், அரை வாழைப்பழம், 1 கப் வெனிலா ஐஸ்கிரீம். குறிப்பு: முக்கியமாக இந்த டயட்டை பின்பற்றும் இந்த 3 நாட்களும் குடிக்கும் நீரின் அளவை மறக்காமல் அதிகரிக்க வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம் வேகமாக உடல் எடையை குறைக்க உதவும் 3 நாள் மிலிட்டரி டயட் பற்றி தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.